Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். விருத்தாசலத்தில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை கருணை உள்ளத்தோடு பாதுகாப்பு கொடுத்த மகளிர் காவல் துறையினர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் 25 வயது மதிக்கத்தக்க மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் விருத்தாசலம் நகரப் பகுதியில் சுற்றி திரிந்துள்ளார். அந்த பெண்ணை குறித்து சமூக ஆர்வலர் ஆனந்தி என்பவர் விருத்தாசலம் கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜியிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். உடனே காவல்துறை கண்காணிப்பாளர் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் கீதா மற்றும் உதவி ஆய்வாளர் ஜெயந்தி, லதா ஆகியோரின் உதவியுடன் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை மீட்டனர். அவரின் பெயரை கேட்டபொழுது தான் யாரென்றே தெரியாதது போல தவித்தது காவல்துறையினரையும் கலங்கச் செய்தது. அதன் பிறகு அவருக்கு குடிநீர், பிஸ்கட் ஆகியவற்றை வாங்கி கொடுத்தனர். ஆனால் பசியையும் மறந்து பயத்துடனேயே காணப்பட்டுள்ளார். இதனால் 102 எண்ணை தொடர்பு கொண்டு இலவச தாய் சேய் ஊர்தியில் கடலூரில் உள்ள காப்பகத்துக்கு மகளிர் காவல் ஆய்வாளர் கீதா மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை பாதுகாப்புடன் அழைத்துச் சென்றார். குடும்பம் மற்றும் உறவினர்களால் கைவிடப்பட்டு நடு ரோட்டில் திரிந்த பெண்ணிடம் தாய்மை உள்ளத்தோடு கருணை காட்டிய இவர்களால் மனிதநேயம் மீண்டும் மலர்ந்ததென அப்பகுதி வாழ் மக்கள் நெகிழ்ச்சியுடன் கூறுகின்றனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.
உங்க பேர் என்னடா? அப்பா கை பாரு, வாயை தக்குடு. உங்க பேர் என்ன சொல்லு? பாரு, பாரு, அக்காட்ட பேரை சொல்லுங்க. அம்மா, உங்க பேர் என்ன, ஊர் என்னன்னு தெரியுமா? உங்க பேர் என்னடா? அப்பா கை பாரு, வாயை தக்குடு. உங்க பேர் என்ன சொல்லு? பாரு, பாரு, அக்காட்ட பேரை சொல்லுங்க. அம்மா, உங்க பேர் என்ன?